Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரொமோ 3 வந்து வந்துருச்சு. ஆல்ரெடி ப்ரொமோ 2 வந்துருச்சு. அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா விக்ரம் அண்ட் பாரு உங்களோட மோதல் தான் ப்ரொமோவை காட்டியிருந்தாங்க. நேற்று எபிசோட்லேருந்தே வந்து பாரு அண்ட் விக்ரம் வந்து சண்டை அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. பாருனா சும்மா வாண்டடாக சண்டைக்கு தான் போகிறாங்க. ஏன்னா அந்த கேமில் வந்து அந்த கோட்டுக்கு உள்ளுக்கு வந்து கால் வரக்கூடாது. ஆல்ரெடி வந்து பாருவோட கால் வந்து அந்த கோட்டுக்கு உள்ளே வந்துடுச்சு, ஓகேவா? அது வந்து சரியாக தான் விக்ரமும் சொல்லியிருந்தார், எல்லாருமே சரியாக தான் சொல்லியிருந்தாங்க. அந்த கேமில் தோத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பொறாமையில் வந்து விக்ரமோட சண்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா சபரி அண்ட் பிரஜின் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் ஒரு சண்டை வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சாண்ட்ரா, பாரு, பிரஜின் அப்புறம் திவ்யா இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து அந்த அன்பு கேங் இருக்கு இல்லையா, அதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்ரையில் இருக்கிறாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. அதில் ஏதோ ஒரு விஷயத்தால் தான் இன்றைக்கி சண்டை. சபரி வந்து ஒரு பாரபட்சமாக வந்து ஒரு சிலருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக வந்து பிரஜின் வந்து சண்டைக்கு போகிறாங்க. பிரஜினை தொடர்ந்து வந்து சாண்ட்ராவும் வந்து எகிரிக்கிட்டு வராங்க. வேறு லெவலில் தான் போகுது. சபரி வந்து கேப்டன்சிக்கு வந்த சில சில மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். பட் என்னவோ ஏதோ கேமை வந்து இப்போயாவது ஸ்டார்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது. பார்க்கலாம் இந்த சண்டை எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. காரணமே இல்லாமல் நிறைய சண்டைகள் வருது. அதை வந்து ப்ரொமோவாக போட்டுப்பாங்க. எபிசோடை பார்த்தா அது வந்து சும்மா நமத்து போன பட்டாசு மாதிரி முடிஞ்சிடும். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.